நீ உன்னை மதி, உன்னை கொண்டாடு, உனக்கு நீ உண்மையாக இரு, உன்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ, நீ சந்தோஷமாக இருக்க தான் பிறந்த. துக்கப்படுறன்னா உனக்கு எதுவும் தெரியல, துக்கப்படுற, எதையும் நீ ஒழுக்கம்னு பிடிச்சி வச்சுங்கிற, ஆனாலும் நீ துக்கப்படுற. துக்கப்படுறதுக்கு எதுவுமே இங்கே இல்லை. உடல் வலி இருக்கும், கக்கா போகிற, பேதி ஆகுது, வயிறு வலிக்கும், கடுக்கும், துக்கப்படுவேன். புள்ள வயிற்று வலி தாங்க, பாப்பில் புத்திக்கணும், வெயில் காலத்தில் நடக்க முடியாது, கஷ்டப்படுவேன். வேலை செய்கிற, வேர்வை சிந்தும், கஷ்டமாக இருக்கும், துக்கப்படுவேன். இதெல்லாம் வந்து வலி, துக்கம் இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? துக்கன்றது நீயாவே கற்பனை பண்ணிப்ப, அப்படி தான் இருக்கணுன்ற, இப்படி தான் இருக்கணுன்ற. பொண்டாட்டி விட்டாள்னா, பொண்டாட்டி போயிட்டாள்னா துக்கமாக இருப்ப, அப்படியே யாருன்னா செத்துட்டாங்கன்னா துக்கப்படுவது தப்பு இல்லை. நல்லா மனசார அழுதுட்டு மரணம் ஒரு இயல்பான விஷயந்தான் அப்படின்னு புரிஞ்சுன்னு வெளியே வா, வேறு வழி இல்லவே இல்லை. செத்துட்டா துக்கம் வரும், இல்லைன்னா கிடையாது. நான் துக்கப்படாதேன்னு சொல்லவும் முடியாது. கொஞ்ச நேரம் துக்கமாக இருந்துட்டு அழுதுட்டு என்ன பண்ணேன், வெளியே வா, அவ்வளோ தானே. அப்படியே அங்கேயே துக்கப்பட்டுனே வாழ முடியாது, சந்தோஷமாக இரு.